ஆம்பளை புள்ள வேணும்னு தவமிருந்து பெத்த குழந்தை அவங்களால இ*றந்துட்டு இந்த மாதிரியா அனிதா குப்புசாமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களுடைய மகனோட இறப்பு குறித்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நாட்டுப்புற பாடகியான அனிதா குப்புசாமி தனக்கு ஒரு மகன் பிறந்து இறந்தது குறித்து கண்கலங்க பேசியிருக்கிற இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. அனிதா குப்புசாமிக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கிற நிலையில அவங்க ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரியா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்த நிலையில பிறந்த குழந்தை மருத்துவர்களினுடைய அலட்சியத்தால் இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் கண்ணீரோட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாட்டுப்புற பாடகராகவும் பின்னணி பாடகர்களாகவும் வலம் வருபவங்க தான் புஷ்பவனம் குப்புசாமி அண்ட் அனிதா குப்புசாமி. ஸோ இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற இசையின் மூலியமாக அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புஷ்பவனம் குப்புசாமி தமிழக அரசினுடைய கலைமாமணி விருதையுமே வாங்கியிருக்கிறாரு. அதோட சென்னை பல்கலைக்கழகத்தில் இவங்க 2 பேருமே சேர்ந்து படிக்கும்போது நிறைய போட்டிகள்லையும் கச்சேரிகள்லையுமே ஒன்றா பாடியிருக்கிறாங்க. அப்போதான் இவங்க 2 பேருக்கும் இடையில காதல் ஏற்பட்டுச்சான். அதுக்கப்புறமா வீட்டினுடைய எதிர்ப்பையும் மீறி இவங்க 2 பேருமே திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறமா பண ரீதியாக அதிகமாக கஷ்டப்பட்டிருந்தாலுமே தங்களுடைய காதல் குறைஞ்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் அனிதா குப்புசாமி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ அவங்களுக்கு சினிமா மேடை நிகழ்ச்சிகள், டிவி நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியா பாடல்கள் பாடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைத்து இவங்க இப்போ இந்தியாவில் மட்டும் இல்லை, இப்போ உலக அளவிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய இசை கச்சேரிகளையும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தங்களுடைய பாடல்கள் மூலியமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அனிதா குப்புசாமி வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் மாடித்தோட்டம், பூஜை அறை, சமையல் குறிப்பு இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னால் மறக்க முடியாத சில நினைவுகள் குறித்தும் பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது எனக்கு பல்லவி, மேகா இந்த மாதிரியா 2 மகள்கள் இருக்கிறாங்க. ஆனால் பல்லவி பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரியா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்த நேரம் தான் நான் கர்ப்பமானேன். அதுக்கப்புறமா நாம் நினச்ச மாதிரியே எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையினுடைய முகம் அவ்வளோ ஒரு வசீகரமாக இருந்தது. ஆனால் குழந்தை பிறந்த 24 மணி நேரத்தில் நான் மயக்கமாக இருந்தப்போ டாக்டர்கள் ஏதோ ஒரு தவறான ஒரு ஊசியை போட்டுட்டாங்க. அதனால் நல்லா இருந்த குழந்தை நெஞ்செல்லாம் எரிஞ்சு இறந்து போயிடுச்சு. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் கண் கலங்கி அழுதவாறே அனிதா குப்புசாமி வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு ரசிகர்கள் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அதே நேரத்தில் அனிதா குப்புசாமி தம்பதியினருடைய 2 மகள்களில் பல்லவிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தான் கௌதம் ராஜேந்திர பிரசாத்தோட திருமணம் நடந்துச்சு. இந்த நிலையில பலருமே வாழ்த்துக்களும் சொன்னாங்க. அதே போல் பல்லவி பார்த்தீங்கன்னா பல் மருத்துவராகவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ அனிதா குப்புசாமி ஷேர் பண்ண இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.